சிவபெருமானின் மனைவியான சதி தன் தந்தையால் சிவபெருமானுக்கு ஏற்பட்ட அவமானத்தால் நெருப்பில் நுழைந்து மரணமடைந்தார். அப்பொழுது சிவபெருமான் மிகவும் கோபமடைந்தார். அவர் அந்த கோபத்துடன் தனது கடுமையான தியானத்தை தொடங்கினார். உலகத்தின் அமைதியை பாதித்தது. அனைத்து கடவுள்களையும் கவலையடையச் செய்தது. இதற்கிடையில் சதி பார்வதியாக மீண்டும் பிறந்தார். அவர் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள விரும்பினார். ஆனால் சிவபெருமான் ஆர்வம் காட்டவில்லை. தேவியை நிராகரித்தார். அப்பொழுது பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடக்க காமதேவரை அனுப்ப தேவர்கள் முடிவு செய்தனர். இந்திரன் காமதேவரை அழைத்து, சிவன் மற்றும் பார்வதிக்கு மகனாக நீ பிறந்தால் மட்டுமே அசுர மன்னன் தாரகாசுரனை கொல்ல முடியும் என்று கூறினார். மேலும் சிவபெருமானுக்கு பார்வதி தேவியின் மீது காதலை தூண்டும்படி கூறினார். பின் அவர் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொள்வார் என கூறினார். தேவரும் ஒப்புக்கொண்டார். காமதேவர் தனது மனைவி ரதியுடன் சிவபெருமானிடம் சென்றார். சிவபெருமானின் தியானம் செய்த இடத்தை அடைந்த பிறகு காமதேவர் சிவபெருமானின் இதயத்தில் பார்வதி தேவியின் எண்ணத்தை தூண்ட பல முறை முயற்சி செய்தும் அவர் செயல் பயனளிக்கவில்லை. அப்போது காமதேவர் பார்வதி தேவி தன் தோழிகளுடன் வருவதை கண்டார். அழகில் தெய்வீகமாக தெரிந்தார். அந்த நேரத்தில் சிவபெருமான் தியானத்தில் இருந்து வெளியே வந்தார். இதுவே சரியான நேரம் என காமதேவர் நினைத்து தனது காமபானா மூலம் சிவபெருமானை தாக்கினார். இது சிவபெருமான் மீது ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. சிவபெருமான் பார்வதி தேவியின் அழகைக் கண்டு வியந்தார். அவர் மீது காதல் கொண்டார். ஆனால் அந்த சமயம் கைகளில் அம்புகளுடன் காமதேவர் இருப்பதை சிவபெருமான் பார்த்தார். இது காமதேவரின் செயல்தான் என்று தெரிந்து கோபம் கொண்டார். காமதேவர் பயந்து அனைத்து தெய்வங்களையும் தன்னை காப்பாற்றும்படி கூப்பிட்டார். ஆனால் அதற்கு முன்பே சிவபெருமானின் மூன்றாவது கண் திறக்கப்பட்டது. காமதேவர் சாம்பலானார். அப்படி அழிக்கும் கோபத்தில் சிவனை கண்ட பார்வதி அங்கிருந்து சென்று விட்டார். காமதேவரின் மனைவி ரதி கதறி அழுதார். தெய்வங்கள் அங்கு வந்து சிவபெருமானின் அருளால் உன் கணவர் மீண்டும் உயிருடன் வருவார் என கூறினர். அதன் பிறகு தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று காமதேவரின் தவறுக்கு நாங்கள் தான் காரணம் என்று கூறி மன்னிப்பு கேட்டனர். காமதேவரை மீண்டும் உயிர்ப்பிக்கும்படி வேண்டிக் கொண்டனர். துவாபர சகாப்தத்தில் காமதேவர் கிருஷ்ணருக்கும் ருக்மணிக்கும் மகனாக பிறப்பார் என்று சிவபெருமான் தேவர்களிடம் கூறினார். சம்பர் என்ற அரக்கன் அவனை கடலில் தள்ளிவிடுவான். அவர் அந்த அரக்கனை கொன்று ரதியை மணந்தார். சிவபெருமான் கூறுவதை கேட்டு ஆனால் தெய்வங்கள் திருப்தியடையவில்லை. ரதி தன் கணவனுடன் இணைய உதவுமாறு சிவபெருமானிடம் வேண்டுகின்றனர். அப்போது சிவபெருமான் அவர்களிடம் காமதேவர் உனது கணவராக மாறுவார் என்று கூறினார். ஆனால் இந்த உண்மையை யாரிடமும் தெரிவிக்க வேண்டாம் என்று எச்சரித்தார். துவாபர் சகாப்தத்தில் சம்பர் என்ற அரக்கன் தோன்றுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நகரத்திற்கு ரதி சென்றாள். தேவர்களும் சொர்க்கத்திற்கு சென்றனர்.
காமதேவரின் மரணத்திற்கு பிறகும் சிவபெருமானின் கோபம் தணியவில்லை. உலகம் முழுவதும் சிவபெருமானின் கோபத்தை உணரத் தொடங்கியது. அனைத்து உயிர்களும் அச்சமடைந்தன. அவர்கள் சிவபெருமானிடம் சென்று சிவனின் கோபத்திலிருந்து தங்களை காப்பாற்றும்படி வேண்டிக் கொண்டனர். சிவபெருமானும் தன் கோபத்தை கைவிட ஒப்புக்கொண்டார். பின்னர் பிரம்மா சிவனின் கோபத்தை கடலுக்கு சுமந்து கொண்டு கடலுக்கு சென்றார். இறுதி அழிவு வரை கடலை கைப்பற்றுமாறு பிரம்மா கோரினார். கடல் இதை செய்ய ஒப்புக்கொண்டது. இவ்வாறே சிவபெருமானின் சீற்றம் கடலில் புகுந்ததால் அனைத்து உயிரினங்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டன.